ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான். நல்லா சூப்பராக கனவா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து செம்மையாக இருக்கு பாருங்க, பார்க்கவே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி கனவா வாங்கினீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். இதை வச்சுட்டு இன்னைக்கு வடை ஒன்று செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி ரசத்துக்கும் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி சாதம் ரசம் வச்சுட்டு இன்னைக்கு கனவா மீன் வடை போட போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் இறால் வடையும் போட்டிருந்திருக்கேன், சிக்கன் வடை நல்லா இருந்திருக்கும். அந்த ரெசிபிலாம் கூட என்னோட சேனலில் இருக்குது, நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போயிட்டு பார்க்கலாம். சிக்கன் வடை இருக்குது, எறா வடை இருக்குது. இன்றைக்கி கனவால வடை செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கா, விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து கனவா மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது 200 ரூபாய்க்கு வாங்கினாங்க. அதுவே ஒரு அரை கிலோவுக்கு மேலேயே இருந்துச்சு. இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா கூராக தான் விற்பாங்க, வெயிட்டு போட மாட்டாங்க, கூரில் தான் விற்பாங்க. இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்குவாங்க. இது நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க பார்க்கும்போதே. சில கனவா வந்து ஒரு மாதிரி ஆக்டோபஸ் மாதிரி இருக்கும், அதை பார்த்தாலே நம்மளுக்கு பயமாக இருக்கும். அந்த மாதிரி வாங்காதீங்க. சாதம் வச்சுருக்கேன், சாதத்துக்கு ஒலை கொதிக்க போட்டிருக்கேன், அரிசியும் ஊற போட்டிருக்கேன். சாதம் இன்றைக்கி ரசம், அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேன். இதில் தான் நான் ரசம் வைக்கப்பேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். புளி எடுத்து வச்சுருக்கேன். இது மிளகு சீரகம் பூண்டு நுணுக்கி வச்சுருக்கேன். வந்து புளி, தக்காளி, பெருங்காயம், மஞ்சப்பொடி, உப்பு எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கரைச்சி தாளிச்சிட்டா ரசம் ரெடி. அது மாதிரி கனவா மீன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு வடை பண்ணுறதுக்காக வெங்காயம், பச்சை மிளகா ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகாத்தூள் போடுவோம் இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினாலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீதி எல்லாம் மசாலா தூள் தான் சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கனவா மீனை வந்து க்ளீன் பண்ணிவிடுவோம். கனவா மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது தலையை பிடிச்சி இப்படி இழுத்தாலே டக்குன்னு வந்துருச்சு பாருங்கள். இதில் ஒரு மை மாதிரி ஒரு பேகு மாதிரி தொங்கும், அதை எடுத்துருங்க. அது வந்து கொஞ்சம் உடஞ்சிட்டா கூட அப்படியே கருப்பாயிடும். எப்படி கருப்பாயிடுச்சு பார்த்தீங்களா, தண்ணி அவ்வளோ இருக்கும். அந்த மை எதுக்கு அதுக்கு யூஸ் ஆகும்னா, வேறு ஏதாவது பெரிய மீன் வந்து அதை கடிக்க வரும்போது அதை வந்து அது ஸ்ப்ரே பண்ணி விட்டுருமாங்க கண்ணில். அவங்க எதிர்த்தாப்பில் வர்ற மீன் மேலே, பெரிய மீன் மேலெலாம் அது வந்து கண்ணில் வந்து ஸ்ப்ரே பண்ணுமா. அதுக்காக அந்த இங்கு இருக்கும், அந்த இங்கு மாதிரி கனவா மீனுக்கு இருக்கும். அதுக்குள்ளே ஒரு மீன் முள் மாதிரி இருக்கு பாருங்க, அதை இழுத்துட்டு உள்ளார கையை விட்டிங்கன்னா உள்ளார ஒன்றுமே இருக்காது. சில சமயம் வந்து கனவா மீன் வந்து மீனை முழுங்கி வச்சுருக்கோம். இப்போ நான் க்ளீன் பண்ணும்போதே ஒரு கனவா மீன் வந்து ஒரு குட்டி மீனை முழுங்கி உள்ளார இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்தால் தான் உள்ளார டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்படி இல்லைன்னாக்கா சுத்தமாக தான் இருக்கும். நம்ம கையை விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு தோல் உரிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. லேசாக அப்படி தடவி கொடுத்தாலே மெல்லிசாக அப்படியே பிளாஸ்டிக் பேப்பர் மாதிரி வந்துடும். அதை ஒரு அலச அலசிட்டு நம்ம சிசரால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். தலையில் நம்ம எடுக்க வேண்டியது அந்த இங்கு மாதிரி ஒன்று இருக்கும், அதை எடுத்துடணும். அந்த கண்ணை கூட நான் வந்து லைட்டாக அப்படி கட் பண்ணி கிள்ளி எடுத்துருவேன் நான். அந்த கண்ணை பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த கண்ணை கூட நான் எடுத்துருவேன். அந்த கனவாவோட கண்ணை மட்டும் எடுத்துருவேன். மீதி எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போட்டு வறுக்கிறதுனாலும் வறுக்கலாம், இல்லை இப்போ இன்றைக்கி வடைக்கு அரைக்கிறதுக்கும் போட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரை பண்ணாலும் இது சூப்பராக இருக்கும். நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் கட் பண்ணி போட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் கட் பண்ணி போட்டு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டு வறுத்துட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். ஹோட்டலில் செய்வாங்கள்ல அது மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வடையாக தான் செய்ய போகிறேன். எப்பயுமே வாங்கினாக்கா வறுத்துடுறோம் பார்த்திங்களா, அதனால் இன்றைக்கி வடை எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து கழுவ கழுவ அப்படியே நுர மாதிரி வரும், சோப்பு நுர மாதிரி. அதனால் 2-3 வாட்டி கழுவிட்டு எடுத்துக்கங்க. அந்த சோப்பு நுர போகணுன்னு ட்ரை பண்ணாதீங்க, 4 வாட்டி கழுவுனாலே போதும். அது தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ரசத்தை தாளிச்சிருவோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு காஞ்ச மிளகா போட்டு தாளிக்க வேண்டியது தான். இன்றைக்கி சாதம், ரசம், கனவா மீன் வடை. ஏன்னா நேற்று தான் பிரியாணி செஞ்சேன், ரொம்ப ஹெவியான வேலை. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக செய்யலாம் அப்படின்ட்டு கருவேப்பிலையை போட்டு அப்படியே ரசத்தை தூக்கி ஊற்றுனா ஒரு கொதி வந்துருச்சுன்னா ரசம் ரெடி. சும்மா மிளகு ரசம் தான் வச்சேன் நான் இன்றைக்கி. துவரம்பருப்பு வேக வச்சு வேணால் கொஞ்சம் கலந்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொதிச்சிருச்சு, டக்குன்னு இறக்கி வச்சுட்டு நம்ம வடைக்கு இதை அரைச்சிருவோம். இது அலசி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா கனவா மீன், அதை வந்து மிக்சியில் தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. அதில் இருக்கிற தண்ணியே போதும். தண்ணி எதுவும் ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் வடை தட்டுறதுக்கு வராது. தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போட்டு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துடும். கனவா மீன் வந்து வறுத்திங்கன்னா கூட கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சத்து இது. இடுப்பு வலி, கை கால் வலி இருக்கிறவங்கலாம் சாப்பிட்டிங்கன்னா கை கால் வலிலாம் போயிடும். மஞ்சப்பொடி கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம், கறி மசால் பொடி போட்டுக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கடலை மாவு 3 ஸ்பூனு, அரிசி மாவு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையாக போட்டுக்கோங்க. ஏன்னா அது போட்டு பிசையும் போது தான் வடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனாக்கா ரொம்ப கொல கொலன்னு இருக்கும். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் பிசைஞ்சாப்பில் போட்டிங்கனாக்கா சாஃப்டாக இருக்கும் பிசையிறதுக்கு. ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஏன்னா தனி மிளகா அப்படி போட்டிருக்கோம்ல, அதனால் ஒரு பச்சை மிளகா மட்டும் ஃப்ளேவருக்கு போட்டிருக்கேன். கொத்தமல்லி புதினா போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுடலாம். ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றுனீங்கன்னா கறி வடை மாதிரி நல்லா வரும். முட்டை எதுக்கு உடச்சி ஊற்றுறோம் அப்படின்னா வடை தட்டி போடும்போது நல்லா புசு புசுன்னு வரும், இல்லைன்னா சப்பையாக இருக்கும். ஒரே ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா உப்பி வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சுடும்போது பாருங்கள், தட்டி போடுற வடை வந்து சப்பையாக இருக்கும். அப்படியே பல்ஜாகி நல்லா புசு புசுன்னு வந்துடும். நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு உளுந்து வடை மாதிரியே இருந்துச்சுங்க. உளுந்து வடை மாதிரி நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. கனவா வடை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சூடாக சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப சூடாக சாப்பிட வேண்டாம், லைட்டாக ஒரு கத கதன்னு சூடு இருக்கும்போது சாப்பிடணும். ரொம்ப ஆறி போயிடுச்சுன்னா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும்.
நல்லா மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிட்டு நல்லா கொஞ்சம் செவக்க எடுத்துக்கோங்க. ரொம்ப தீஞ்சிராமல் கொஞ்சம் செவக்க எடுங்க. ஏன்னா உள்ளார வந்து கனவா வந்து வேகணும்ல, அதுக்கான டைம் கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். சிக்கன் வடை போடுவோம்ல, அதே மாதிரி தான் இது கனவால் நல்லாயிருக்கும். அது மாதிரி இறால் வடையும் அரைச்சி இந்த மாதிரி போட்டிங்கன்னு வச்சுங்க. இறால் வடைக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு போடுவேன், இதுக்கு போடலை. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வடை செம்ம சூடாக இருக்குது. எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளார நான் பிச்சு காமிக்கிறேன். உள்ளாரெலாம் நல்லா வெந்துருச்சு. செம்மையாக இருந்தது. செம்ம சூடு, ஊதி தான் சாப்பிட்ணும். செம்ம டேஸ்ட்டுங்க. உள்ளெல்லாம் பார்த்தீங்களா எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேக எடுக்கணும். செம்மையாக இருந்துச்சு சாப்பிடும்போது. எல்லா வடையுமே சுட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாப்பாடு ரெடி. இந்த ரெசிபி மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. இன்றைக்கி என்னென்ன சமையல்னு பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணலாம். நல்லா சூடாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். நான் பேசாமல் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி சுட சுட சாதம், நல்லா கம கமன்னு ஒரு ரசம், அப்புறம் கனவா மீன் வடை. செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. செம்மையாக இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.